ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டிச் வந்து லாங் அண்ட் short stitch தான் பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த ஸ்டிச்சுக்கு வந்துட்டு நம்ம ஒரு ஹார்ட் ஷேப் ஒன்று ட்ரா பண்ணி அதை சென்டராக டிவைட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இந்த அவுட்லைன் சுற்றியுமே நம்ம செயின் ஸ்டிச் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அண்ட் வந்து சென்டரில் இருக்கிற லைனுக்கும் அந்த பார்ட்டிஷனே பிரிச்சிருக்கிற லைனுக்கும் நம்ம வந்து செயின் ஸ்டிச் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தான் உள்ள ஃபில்லிங் கொடுப்போம். இதுவும் one of the filling stitches தான். இதுக்கும் நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஆல்ரெடி உங்களுக்கு செயின் ஸ்டிச் தெரியும். ஸோ அதனால் நான் வந்து வீடியோ வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொண்டு போகிறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரம் முடியும், ரொம்ப லென்த்தாக போகும் இல்லாட்டி. பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து இந்த ஹார்ட்டுக்கு வந்துட்டு நம்ம செயின் ஸ்டிச் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஃபில்லிங் கொடுக்க போகிறோம். எப்படின்னு பாருங்கள், நம்ம போட்ட அவுட்லைனுக்கு அவுட்டர், அதாவது வெளியே இருந்து தான் வந்து த்ரெட் எடுக்கணும். த்ரெட்டு வந்து கொஞ்சம் லாங்காக, செயின் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இல்லாமல் லாங்காக ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு போகிற ஸ்டிச் வந்து கொஞ்சம் லாங் செயின்ஸாக போட்டுட்டு முடிக்கும்போது ஆல்ரெடி போட்டிருக்கிற அவுட்லைனுக்கு வெளியே அவுட்டரில் போய் முடிச்சுட்டு அகெயின் நீடில் வந்து டேர்ன் பண்ணிக்கிட்டு நம்ம ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கிற, ஸோ நம்ம ஆல்ரெடி போட்டுட்டு போன லாங் ஸ்டிச்சுக்கு சென்டரில் இந்த ஸ்டிச் வரணும். அதாவது நம்ம ஆல்ரெடி போகும்போது பெருசாக போட்டு போகணும். இப்போ வரும்போது என்ன பண்ணுறோம், ரிட்டன் வரும்போது அந்த மிடில் வந்து போடுவோம். ஆல்ரெடி போட்ட லாங் செயினுக்கு மிடில் வந்து போடுவோம். அடுத்த கிளிப்பில் ப்ராப்பராக காட்டியிருக்கேன் பாருங்கள். ஸோ இப்போது போகிறோம், மேலே போகிறோம். ஸோ பாருங்கள், கீழேருந்து மேலே போகிறோம். போகும்போது என்ன பண்ணுறோம், லாங்காக போகிறோம். ஸ்டிச்சு வந்து செயினை வந்து லாங்காக போட்டுட்டு போகிறோம். ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சு பாருங்கள். லாங்காக போட்டுட்டு போயிட்டு அவுட்டரில் போய் அந்த அவுட்லைனுக்கு அவுட்டரில் வந்து லாக் போட்டுட்டு ரிட்டன் டேர்ன் பண்ணிக்கிறோம். டேர்ன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம், நம்ம ஆல்ரெடி போட்டுட்டு போன லாங் செயின் ஸ்டிச்சுக்கு மிடில் பாயிண்டில் வந்துட்டு நம்ம மிடில் பாயிண்ட் பக்கத்தில் நம்ம வந்து செயின்ஸ் போட்டு கொண்டுட்டு வரோம் கீழே. அதாவது போகும்போது லாங் ஸ்டிச்சு, வரும்போது ஷார்ட் ஸ்டிச்சு. பாருங்கள், போகும்போது லாங்காக போட்டுட்டு போகிறோம். ரொம்ப நெருக்கமாக போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் ஃபில்லிங்கு. ஸோ போகும்போது லாங்காக போட்டுட்டு போய் அவுட்டரில் போய் ஒரு குட்டியாக லாங் ஸ்டிச்சை போட்டுட்டு டேர்ன் பண்ணிக்கிறோம். டேர்ன் பண்ணி வரும்போது நம்ம ஆல்ரெடி லாங்காக போட்டுட்டு போன ஸ்டிச்சுக்கு மிட் பாயிண்டில் வர்ற மாதிரி நம்ம வந்து அடுத்த ஸ்டிச்சு கீழே வரும்போது போட்டுட்டு வரோம். போகும்போது லாங்கு, வரும்போது ஷார்ட். இதுதான் வந்து ப்ரொசீஜரு. பாருங்கள், இதே தான் உங்களுக்கு இந்த பார்ட்டிஷன் ஃபுல்லாக நம்ம இப்படி தான் போட போகிறோம். இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு போவோம். நெக்ஸ்ட் பார்ட்டிஷனில் இதே ஃபில்லிங் வந்து நம்ம கொடுக்க போகிறோம்.
ஸோ ஷேப் கொஞ்சம் பெருசாக போனதுனால நான் இந்த வீடியோ வந்து 20 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் போகும். நான் வந்து ஸ்லோவாக நான் உங்களுக்கு வந்து போட்டேன் அப்படின்னா, ஸோ அதனால் நான் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிட்டேன். நம்ம ரொம்ப நெருக்கமாக போடுறோம். அதாவது மேலே போகும்போது லாங்காக கொண்டுட்டு போகிறோம், செயின்ஸ் போடுறோம். கீழே இறங்கி வரும்போது ஷார்ட், அதாவது ஆல்ரெடி போட்ட லாங் செயினுக்கு மிட் பாயிண்டில் வந்துட்டு நம்ம கீழே வர செயின்ஸை வந்து போடுறோம். இதுதான் ஒவ்வொரு ஸ்டிச் முடியும் போதும் வந்து நம்ம செயின் ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி நான் அடுத்த பார்ட்டிஷன் வரும்போது இதில் ஹாஃப் போர்ஷனை வந்து நான் செயின் ஸ்டிச் கொடுத்துட்டு வந்துட்டேன் அவுட்டரில். ஸோ இப்போ பாருங்கள், இந்த பக்கம் வரும்போது அப்படி தான் ஃபஸ்ட்டு போடுற செயின் வந்து மேலே போகும்போது லாங்காக போட்டு போய்க்கிறோம். கீழே வரும்போது போட்ட லாங் செயினுக்கு மிட் பாயிண்ட்டாக பார்த்து நம்ம வர ஸ்டிச்சை வந்து போடுறோம். கீழே வரும்போது பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். ஆல்ரெடி நீங்கள் ப்ரீவியஸ் கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஸ்டிச் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்கும். ஜஸ்ட் நீங்கள் பார்த்தாலே போட்டுருவீங்க. இது one of the filling stitches. நம்ம இந்த மாதிரி ஷேப்ஸில் வந்து ஃப்ளாரல் ஷேப் எல்லா ஷேப்லேயுமே நம்ம இந்த ஸ்டிச்சை கொடுத்து ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில்லிங்க்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு ஒரு ஷேப் இருக்குது. நான் ஷேப் முடிச்சுட்டு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும். கண்டிப்பாக A3 சைஸில் பிக்சர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எங்கிட்ட கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்து நீங்கள் வந்து A3 சைஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஒர்க் பண்ணணும். பாருங்கள், நான் கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி காமிச்சிருக்கிறேன். புரியாதவங்க என் வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க, நான் அகெயின் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ கால் கூட பண்ணி நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம வாட்ஸ்அப் கிளாஸ் ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ரெகுலர் வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்டு எனக்கு ஒர்க்கு போட்டு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் உங்களோட ஒர்க்ஸை வந்து கரெக்ஷன் பண்ணி சென்ட் பண்ணுவேன். எதாவது டவுட்னா என் வாட்ஸ்அப்புக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டாலும் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டவுட்ஸ் கேளுங்க, கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். பாருங்கள், கடைசியில் முடிக்க போகிறோம். முடிக்கும் போது அப்படி தான் எந்த ஒரு ஸ்டிச்சாக இருந்தாலும் நம்ம அப்படியே வந்து ஃபினிஷ் பண்ணக்கூடாது. கடைசியில் வந்து அந்த அவுட்டர் வந்து கண்டிப்பாக ஒரு செயின் ஸ்டிச்சு கொடுத்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கணும். ஸோ அவுட்டர் போர்ஷன்ஸ் எல்லாமே நம்ம செயின் ஸ்டிச் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ஃபில்லிங் வந்திருக்குன்ட்டு. ஸோ இது one of the filling stitches தான். ஸோ இதோட ஷேப் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கிட்டு அதை சுற்றி ஒரு 4 ஹார்ட் ஷேப் இருக்கிற மாதிரி ட்ரா பண்ணி அதில் வந்து இந்த ஸ்டிச்சை வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு எனக்கு சென்ட் பண்ணுங்கள், நான் கரெக்ஷன் பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு கிளாஸில் வேறு ஒரு ஸ்டிச்சஸோடு பார்க்கலாம். நம்மளோட கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.